வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி நம்மளோட விஷ்ணு இருக்கார். சில கேள்விகள் கேட்பார், அதுக்கு நம்ம பதில் சொல்லுவோம்.
எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். வணக்கம் சார். சார், நம்ம ஒரு விஷயம் செய்யறோம்னா அதுல how to level up my game, குட்ல இருந்து கிரேட்டுக்கு எப்படி மாறுறது?
வணக்கம். இது வந்து ஜிம் காலின்ஸ்னு ஒருத்தர் புக் எழுதியிருந்தார்.
ம்.
This is for companies, how can good companies become great companies.
ம். ம்.
But நம்ம அது போக வேண்டாம் இன்னைக்கு.
ம்.
We will talk about how you can go from good to great, how you can be good to great.
S. ம்.
Being good to great வந்து is something that you have to know, determined you are. இப்போ நான் ஒன்று சொன்னேன், there were two great Indian batsmen.
ம்.
One was Gundappa Vishwanath and the other was Sunny Gavaskar.
ம். ம்.
நான் சொல்கிறது என் டைமில் 70s, right, 70s and early 80s.
ம்.
ரெண்டு பேரும் பிரதர் இன் லாஸ் வேறு. கவாஸ்கரோட ஒய்ஃப், கவாஸ்கரோட sister is married to Vishwanath, ரைட்டா?
ம்.
And for all people who watch cricket, Vishwanath was a far better batsman than Gavaskar. Gavaskar was no patch on only talent. அதாவது டேலண்ட் மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா Gavaskar was nowhere near Gundappa Vishwanath.
ம்.
In fact Gavaskar என்ன பண்ணார்னா, நானும் நம்பர் 4 ஆடணும்னு கடைசி late in his career open பண்ணாமல் நம்பர் 4க்கு வந்தார். மெட்ராஸில் ஒரு டெஸ்ட் மேட்ச்சில் he wanted to bat at number 4 because Vishwanath batted at number 4.
okay. ம். ம்.
அவ்வளோ பெரிய பிளேயர் குண்டப்ப விஸ்வநாத். 13 செஞ்சுரி அடித்தான். அவன் செஞ்சுரி அடித்தா மேட்ச் ட்ரா, இல்லாட்டா India win. Okay, this is the record of the great GR Vishwanath. But Vishwanath an all time great players பற்றி நீங்கள் பேசுகிறச்ச விஸ்வநாத் பேரே வராது. நீங்கள் வந்து டாப் 10 பிளேயர்ஸ் இந்தியா பல பேர் ரேட் பண்ணியிருப்பாங்க, எங்கேயுமே விஸ்வநாத் பேர் வந்திருக்காது. Because Vishwanath didn't take it from good to great.
Okay.
இந்தியாவில் வந்து ஒரு ட்ரையோக்கோ ஆஃப் ஸ்பின்னர்ஸ் இருந்தாங்க. Bedi, Prasanna, Chandrasekhar and the fourth one was Venkat Raghavan. இந்த 4 பேர் போலிங் போட்டு நான் பார்த்துருக்கேன். கும்ப்ளே போலிங் போட்டும் நான் பார்த்துருக்கேன். இந்த 4 பேரில் 2% கூட கும்ப்ளே கிடையாது. அந்த டேலண்ட், அந்த எபிலிட்டி கும்ப்ளே கிடையாது.
Okay.
But Kumble became India's greatest match winner of all time. These people were good. உங்களுக்கு நான் புரிய வைக்கிறேன், it's not easy.
ம்.
Anand played at 18, Anand retired at 53. In his 40s, he was a world champion. Carlsen at 34 is behaving that I don't want to play. So, not to blame Carlsen, how difficult it is to be great அப்படிங்கிறத உனக்கு புரிய வை.
ம். ம். அந்த இடத்த ஹேண்டில் பண்றது ரொம்ப கஷ்டமா சார்?
அந்த ஹேண்டில் பண்ணுறதும் கஷ்டம். But to do it consistently is even more difficult.
ம்.
To be great To be நீங்கள் பெரிய ஆள் ஆகணும்னா you have to be extremely, அது வேறு ஒரு லெவல்.
ஆமா. ம்.
அது அந்த லெவல் வந்து not many can do. அதுக்கு டேலண்ட் இருக்கணும்னு அவசியமே கிடையாது.
ம்.
டேலண்ட்டுங்கிறது ஒரு எலிமெண்ட் தான். டேலண்ட்டோடு அவன் கிரேட்டானது டெண்டுல்கர் மட்டும்தான். He lasted so long. First வந்து you should play, be able to play for years and உங்களுக்கு ஈகோவே இருக்கக்கூடாது. Tendulkar after he stopped captaincy played under Ganguly, played under ராகுல் Dravid, played under Anil Kumble, played under Virender Sehwag, played under MS Dhoni.
ம். Ego கிடையாது.
Ego கிடையாது. Virat Kohli is undoubtedly a great player.
ம்.
He could play under Rohit because Rohit was his சமகால ஆள். அவன் என்ன கேட்டான்னா, இங்கிலாந்தில் என்னை கேப்டனாக ஆடு போடுங்க நான் ஆடுறேன்னு.
ம்.
இங்கிலாந்தில் அவனுக்கு கேப்டன்சி கொடுக்க மாட்டேன்ட்டாங்க.
Okay.
He retired because he didn't want to play under somebody who is very young.
ம்.
நீங்கள் எம்எஸ் தோனியோட படம் பார்த்துருந்தீங்கன்னா அதில் அவங்க அம்மாட்ட வந்து டெண்டுல்கரோட படத்தை ஒரு மார்க்கெட் பிளேஸில் வாங்கி கொடுன்னு கேட்டு அதை வீட்டில் போட்டிருப்பான்.
ம். ம். ம்.
அந்த வீட்டில் ஐடலைஸ் பண்ண Tendulkar played under Dhoni's captaincy because he wanted to be a great batsman.
S. Ego கிடையாது.
He wanted to win a World Cup.
அந்த வேர்ல்ட் கப் வின் பண்ணாங்கல்ல சார்?
2011 World Cup win பண்ணாங்க.
S.
That was his only World Cup win. Because அவன் ஆர்ட்டில் அவன் கிரேட் ஆகணும்.
அதில் சச்சினை ஷோல்டரில் தூக்கி வச்சுட்டு
யார் கேப்டன் ஆனாங்கிறது முக்கியம் இல்லை அவனுக்கு.
நான் எதில் ஸ்ட்ராங்காக இருக்கேன், அதில் இன்னும் எவ்வளோ ஸ்ட்ராங் ஆகிறேங்கிறது தான்.
ஆமாம், என் ஏரியாவில் நான் ஃபோக்கஸ் பண்ணுறேன்னா எதாக இருந்தாலும் I will not,
ஓகே. ம். காரணம் சொல்ல மாட்டேன்.
இது இல்லை அது இல்லை, எனி சர்க்கம்ஸ்டான்சஸ் என்னோடய வேலையை நான் கரெக்டாக செய்வேன். I may not be the captain,
ம்.
but still I will play my role to perfection.
So அங்கே தான் வந்து நம்ம குட்லேருந்து கிரேட்டாக மாறுறோம்.
When the history of Indian cricket is written, இன்றைக்கி இந்த ஜெனரேஷன் விட்டுருங்க, இது கோலியோட ஜெனரேஷன்.
ம். ம். ம்.
இன்னிலேருந்து ஒரு நான் இருக்க மாட்டேன், நீ இருப்ப, 30 வருஷம் கழிச்சு பேசுறச்ச Kohli, I'll be 83, okay.
இருப்பீங்க சார். சொல்லுங்க sir. S. Ah.
If I'm there, I'll be 88. I don't want to be struggling at 88. If I'm healthy, it's great. இப்போ வந்து when the list of players is written, Kohli will be one among many. Kumble and Tendulkar may still be number one.
Tamil. ம்.
கும்ப்ளேயும் டெண்டுல்கரும் நம்பர் ஒன்னாக இருப்பாங்க. இதுதான் குட் டு கிரேட்டுக்கும் வித்தியாசம். நான் எதுக்கு வந்திருக்கேன், என் வேலையை நான் கரெக்டாக செய்வேன், மற்றவன் என்ன செய்கிறாங்கிறது எனக்கு கவலை கிடையாது.
ம். பட் அது ஒரு லீடர்ஷிப் ரோல்ல இருக்கும்போது அப்படி இருக்க முடியாதுல்ல சார்?
எனக்கு லீடர்ஷிப் கொடுத்தம்போது நான் லீடர்ஷிப்பை ஒழுங்காக செய்யணும்.
ம்.
எனக்கு லீடர்ஷிப் இல்லையா, என்னால் முடியலையா, இப்போ டெண்டுல்கர் நான் லீடர் இல்லைன்னு போயிட்டான்.
ம்.
ஆனால் அதே கும்ப்ளே என்ன சொன்னான்னா, தோனிக்கு பதில் எனக்கு கொடுன்னு கேட்டு வாங்கிட்டான்.
10 மேட்ச் கேப்டன் பண்ணான்.
ம்.
அப்புறம் அவன் ரிட்டையர் ஆனப்புறம் தான் he said I deserve it, give it to me. ஒரு ஆஸ்திரேலியன் டூருக்கு கேப்டனாக போனான் பேர்த்தில், மங்கி கேட்டு.
ஓகே.
10 மேட்ச் இருந்தான். அதுக்கப்புறம் இன்ஜுரி ஆனப்புறம் தான் தோனி வந்தான். இந்த selectors were forced to give Kumble the captaincy. டெண்டுல்கரை பல வாட்டி திரும்பி கேட்டாங்க, நீ கேப்டன் ஆகிடுன்னு.
ம்.
வேணாம், எனக்கு வேணாம், எனக்கு அது வராதுன்னு விட்டான். கும்ப்ளே என்ன சொன்னால், எனக்கு வரும், எனக்கு சான்ஸ் கொடுன்னு கேட்டு வாங்கினான். ஸோ இந்த லீடர்ஷிப்புங்கிறது கூட you should do your best.
So எனக்கு எது வரும் எது வராதுன்னு தெரிஞ்சிருக்கிறதும் குட் டு கிரேட் எடுத்துட்டு போறதுக்கு ஒரு முக்கியமான காரணம்.
ஏன்னா at some time you should know that you are not a prima donna, you are a player, you are one among the team.
ம். ம்.
ப்ரிமோடோனாக்கு நான் தமிழில் தெரியாது, பட் நீங்கள் ஒன் இன் த டீமாக தான் இருக்க முடியும்.
இல்ல இல்ல, அது ஓகே. நீங்க அடுத்தது. ம்.
You can not be the god. உனக்கு அப்புறம் கூட கிரிக்கெட் இருக்கும். Cricket is bigger than you. நான் சொல்லலை, தோ we knew.
ம்.
Uthappa ஒரு இன்டர்வியூவில் சொன்னான், கருண் நாயரோட கேரியரை ஒழிச்சதே விராட் கோலின்னு சொன்னான்.
ம்.
அம்பத்தி ராயுடுக்கு ஒரு வேர்ல்ட் கப்புக்கு கிட் பேக்கே வீட்டுக்கு வந்துருச்சு. என்னது?
Kit bag, okay.
With uniform எல்லாமே அவன் வீட்டுக்கு வந்துருச்சு.
ம்.
அவனை அதுக்கப்புறம் கழிச்சான் கோலி. இது ரெண்டுத்தையும் நான் சொல்லலை, ராபின் ஊத்தப்பா ஒரு பாட்காஸ்டில் ஓப்பனாக சொல்லியிருக்கான்.
ம்.
கும்ப்ளேயை பற்றியோ டெண்டுல்கரை பற்றியோ அது மாதிரி அவனும் பேசுனதே கிடையாது.
ம். அப்போ அந்த இடத்துக்கு வரும்போது அதை அவங்களுக்கு ஹேண்டில் பண்ண தெரியல அப்படின்னு.
நீ குட் டு கிரேட்டுக்கு என்ன வித்தியாசம்னு கேட்ட, உனக்கு இதுதான் வித்தியாசம்.
ஸோ கிரேட்டா மாறுறதுக்கான வாய்ப்பை அவங்க விட்டுட்டாங்க.
விட்டுட்டான்.
காலம் வாய்ப்பு கொடுத்தது, எடுத்துக்கல.
வாய்ப்பை கொடுத்தது, வாய்ப்பை நீ எடுத்துக்கல.
Fine sir. ஒருவர் சாதாரண நிலையிலிருந்து அசாதாரண நிலைக்கு போறதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்றத தெளிவா விளக்குனீங்க.
அதில் எங்கே கோட்டை விடுறோங்கிறத உங்களுக்கு புரிய வச்சேன், அவ்வளோதான்.
எஸ், எங்கெங்க மிஸ் பண்றோம்?
நீ ஆல்ரெடி கிரேட்டாக குட்டாக இருந்தேன்னா கிரேட்டாகிறதுக்கு எங்கே கோல் விட்றேன்னு. ஒரே சமகாலத்தில் டாட்டாவும் இருந்தான், பிர்லாவும் இருந்தான்.
ம்.
இன்றைக்கி பிர்லா எங்கேயுமே இல்லை, டாட்டா ஒன்றும் அப்படியே இருக்கிறான். அதுதான் அந்த குட் டு கிரேட். ரிலையன்ஸும் இருக்குது, டாட்டாவும் இருக்குது. நீங்கள் இப்போ நான் சொன்னேங்க அது எனக்கு பிடிக்குங்கிறதுக்காக இல்லை. நீங்கள் போல் எடுத்து பாருங்கள். திருபாய் அம்பானி சத்தம்போது நான் இருந்தேன், டிவியும் இருந்தது, யாரும் இவ்வளோ அழலை.
2003.
ஆமாம், ஜேஆர்டி சத்தம்போது டிவி கிடையாது, ஊரே அழுதுது,
ம்.
நான் பார்த்தேன். ஸோ உலகத்தில் ஒன்று சொல்லுவாங்க, நீ பறக்கிறச்ச நீ அழணும், உலகம் சிரிக்கணும். நீ போகிறச்ச உலகம் அழணும், நீ சிரிக்கணும். அதுதான் குட் டு கிரேட்டுக்கு வித்தியாசம்.
Fine sir. So good to கிரேட்டுக்கான வித்தியாசம் நம்ம எங்க கோல் விடுறோங்கிறது ரொம்ப தெளிவா சொன்னீங்க. நன்றி.
நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது.
அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.